2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லியிருந்தோம். எதை பற்றி? சர்தார் 2 படத்தை பற்றி. நம்ம PS Mithran Irumbuthirai Sardar 2 வெற்றி படங்களின் இயக்குனர் கார்த்தியை வச்சு சர்தார் இரண்டாம் பாகத்தை இயக்கிட்டு இருக்காரு. எஜே suriya தான் மிரட்டலான ஒரு வில்லன் நடிச்சிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல இந்த படத்துல தில் தூள் கில்லி கமர்ஷியல் படங்களின் பிதாமகன் தரணி அவர்களே பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் மேற்பார்வை பண்றாரு. குறிப்பா PS மித்ரனுக்கு அவ்வளவு சப்போர்ட்டா ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு. செட்டே வேற லெவல்ல ஒரு கில்லி படத்துக்கே உரிய ஒரு மாசா தூள் படத்துக்கே உரிய ஒரு விறுவிறுப்பா இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ யார் கண்டுபிடிச்சா தெரியல, அங்கே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு அசம்பாவிதம் என்ன அப்படின்னா, அங்கே சண்டை காட்சி எடுத்திருக்காங்க. அந்த சண்டை காட்சியில் ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. மைசூரில் தான் அந்த சண்டை காட்சியை வந்து எடுத்துருந்துருக்காங்க. அந்த சண்டை காட்சியில் karthi பங்கு பெறும்போது அவருடைய காலில் கடுமையாக அடிபட்டுருச்சு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் இதோட வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லைங்க, ஷூட்டிங்கெல்லாம் வந்து பேக்கப் ஆகலை, நிறுத்தப்படலை, ஷூட்டிங் பாட்டுக்கும் வெகு விரைவில் ஷூட்டிங் நடக்கத்தான் போகுது. உடனே ஷெட்யூல் பேக்கப் பண்ணி ஊருக்கெல்லாம் வர ஐடியா இல்லை. karthi அவர்களுக்கு காலில் அடி தான் இல்லைன்னா சொல்ல, ஆனாலும் கூட அவர் வந்து நடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளில் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து தான் நடிப்பார். பெரிய அளவில் டூப்பு கமிட் பண்ண மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட karthi அவர்களுக்கு இந்த அடிபட்டதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட அவர் சீக்கிரம் குணமாகி இந்த சர்தார் 2 படத்தின் படப்பிடிப்பில் விரைவில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ரசிகரோட ஆசையாக இருக்குது. ஸோ கார்த்தியின் காலில் ஏற்பட்ட காயம் விரைவில் குணமாக ரசிகர்கள் பிரார்த்திக்கிறாங்க. நாமும் பிரார்த்திப்போம்.